Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் ஸ்பெஷல் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்ஃபன்ட்ஸ் அண்ட் டாட்லர்ஸ் வச்சுருக்கக்கூடிய parents, especially new parents and below ten years இருக்கக்கூடிய சில்ட்ரன் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா parenting அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதாவது வந்துட்டு three to four generations before பார்க்கும்போது parenting அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. ஒரு வீட்டில் ஏழு எட்டு குழந்தைங்கள்லாம் இருக்கும், சில இடத்துல பத்து பன்னெண்டு குழந்தைங்கள்லாம் இருக்கும். அதேமாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் சொல்லவே வேணாம். அப்படி இருக்கும்போதெல்லாம் அசால்ட்டாக வளர்த்திட்டாங்க அந்த காலத்தில். இத்தனைக்கும் அந்த காலத்தில் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியோ ஃபெசிலிட்டிஸோ எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு குழந்தை, மேக்ஸிமம் ரெண்டு குழந்தை தான் இருக்குது. ஆனால் அது வளர்த்துறதுக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் தவிர நம்ம யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள், நிறைய ஹார்ட்ஷிப்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம உடனே நமக்கு எதாவது ப்ராப்ளம் வருது, குழந்தைக்கு வந்துட்டு ஒரு தண்ணி கொடுக்கணுங்கிறதுல இருந்து சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுலேருந்து ஏ டு இசட் இன்றைக்கி இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சார்ட் மாதிரி போட்டு நமக்குள்ளேயே ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மேஜர் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா யூடியூபர்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ யூடியூபர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பார்த்தோம் அப்படின்னா ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதில் இருந்து ஒரு குழந்தை பிறக்கிறது, அதாவது இன்க்ளூடிங் ஹாஸ்பிட்டல் தேட்டரோ லேபர் வார்டோ அந்த வீடியோஸில் இருந்து குழந்தை வளர வளர டே பை டே இன்றைக்கி நான் என்ன கொடுத்தேன் குழந்தைக்கு, நான் நாளைக்கு என்ன கொடுக்க போகிறேன், லஞ்சுக்கு என்ன கொடுத்தேங்கிற மாதிரி ஏ டு இசட் எல்லா வீடியோஸும் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்க போடுறது அவங்களுடைய இஷ்டம், அதை நம்ம இப்போ தப்பு சொல்லலை. பட் இங்கே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வீடியோஸை பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க குழந்தைக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதையே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைன்னு எந்த குழந்தைய எடுத்திங்கனாலும் எந்த குழந்தையுமே வந்து சேம் கிடையாது. ஒரு ஒரு குழந்தையும் யூனிக் தான். அந்த ஒரு குழந்தைக்கிட்ட இன்னொரு குழந்தை பார்க்கும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் இருக்கக்கூடிய இப்படி வீடியோ போடக்கூடிய அந்த பேரண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பேரண்ட்டானா கிடையாது, அவங்களும் உங்களை மாதிரி ஒரு நியூ மதர் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே குழந்தை பிறந்து ஒரு டூ டு ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகியிருக்கும். அவங்க ரொம்ப பெருசாலாம் வந்து அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டெலாம் ஆயிருக்க முடியாது. அவங்க கிட்ட அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களே வந்து பண்ணக்கூடிய விஷயம் வந்து தப்புன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை போய் ரைட்டாக தப்பானே தெரியாமல் அவங்க பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸில் அதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம குழந்தைங்களுடைய ஹெல்த்தையும் வந்து நாம் இப்போ ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ அவங்களே வந்து அவங்க குழந்தைக்கு வந்துட்டு கொடுக்குறது சரியா தப்பான்னு தெரியாமல் அது கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். நான் இதெல்லாம் கொடுக்குறேன்னு ஒரு ரீலோ ஒரு வீடியோவோ போட்டால் நம்ம அதை என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ஓ கொடுக்குறாங்க அப்படின்னு நம்மளே வந்து நம்பிக்கிறோம். இந்த மாதிரியான ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்ஸையும் நடக்குது. ஸோ இதையும் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இப்படியெல்லாம் நடக்கும்போது அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குழந்தைக்கும் அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இதில் ஒரு ஒரு யூடியூபர் வந்து அந்த பொண்ணுக்கு இப்போ தான் ஃபஸ்ட், அதாவது ஃபஸ்ட்டு சைல்டு parenting பார்க்கும்போது அவங்க வந்து நியூ டு parenting. இதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைக்கு இன்னும் ஃபோர் ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகிருக்கு, குழந்தைக்கு வந்துட்டு சாலிட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து டாக்டரை கேட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்து ஆஸ் பர் பீடியாட்ரிஷியன் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு சாலிட் ஃபுட்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுடைய டைஜஸ்டிவ் வந்து ஃபுல்லாக டைஜஸ்டிவ் ஹெல்த் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ பிலோ that பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி சாலிட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு டைஜஷனில் நிறையா ப்ராப்ளம் வரும். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து ஃபார்ம் ஆகியிருக்காது அந்த டைமில். ஸோ இதுதான் வந்து எல்லா பீடியாட்ரிஷனும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் தவிர, ஃபார்முலா மில்கை தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, பிரஸ்ட் மில்க் தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் டாக்டர்ஸோட அட்வைஸே. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பாதாம் வந்து நான் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன், இந்த வாட்டர் நான் வந்து குழந்தைக்கு கொடுக்குறேன். நார்மல் வாட்டரே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த பொண்ணு வந்து பாதாம் வாட்டர் ஊற வச்சு அதை வேற குழந்தைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. இதையும் பார்த்துட்டு கீழே ரிப்ளை வருது, நீங்கள் எத்தனை பாதாம் யூஸ் பண்ணீங்க? ஸோ பாதாம் வந்து நம்ம வந்துட்டு மிக்ஸ் அடிச்சுட்டு அந்த வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த வாட்டர் கொடுக்கலாமா? ஸோ லைக் that இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து கீழேயும் வருது. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு பண்ணுறதே தப்பு. அந்த பொண்ணு பண்ணுச்சு அப்படின்னா அது ரைட்டுன்னு சொல்லி நினச்சிட்டு கீழே இருக்கக்கூடிய பேரண்ட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு பேரண்ட் என்ன அப்படின்னா, என் குழந்தைக்கு நைன் மந்த்ஸ் ஆகுது நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நைன் மந்த்ஸ் ஆகுது அப்படின்னா அந்த கொ அவங்கள விட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தான் அதிகம். நீங்கள் எதை வச்சு அந்த அந்த லேடி போடுற ஒரு வீடியோ வந்து கரெக்டாக இருக்கும்னு நம்பி நீங்கள் அவங்கக்கிட்ட போய் சஜஷன் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்களுக்கு குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களுடைய பீடியாட்ரிஷன்ட்ட போய் கேளுங்க. இப்போ பார்த்தோன்னா அடிக்கடி வேக்சினேஷன் போகிறதுக்கு ஹாஸ்பிட்டல் போவோம். ரெண்டாவது குழந்தைக்கு சளி ஃபீவர் இருக்குது அப்படின்னா, காஃப் இருக்குன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போவோம். அப்படி எதுவுமே இல்லைனாலும் ஸோ ஒரு ஓபி முடிகிற டைமுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கூட யாராவது ஒருத்தர் parenting ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாராவது ஒருத்தர் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பீடியாட்ரிஷனை போய் பார்க்குறீங்கன்னா குழந்தைக்கு என்ன ஏஜ் ஆகுது என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்லி அவங்களே வந்துட்டு என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. இதை விட்டுட்டு யூடியூப்பில் தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் அவசரப்பட்டீங்கனாலும் யூடியூப்பில் நிறையா பீடியாட்ரிஷியன் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட அவங்க போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஓகே. இதை ரெண்டையும் விட்டுட்டு வேற ஒருத்தங்க வேற ஒரு யூடியூபர் வந்து ஃபால்ஸாக வந்து பண்ணக்கூடிய இன்ஃப்ளூயன்சிங்கில் போய் சிக்கி அவங்க அவங்க குழந்தை ஹெல்த்தை பற்றி கவலைப்படுறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்கள் குழந்தையோட ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் கூட கவனம் வச்சுக்காம அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி எதாவது பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி டாடலர்ஸாக இருக்கீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைக்கு வந்துட்டு காலையில் நான் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுப்பி விட்டுட்டேன், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து இந்த ஃபுட்டு கொடுத்தேன், மில்க் கொடுத்தேன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நைன் ஓ கிளாக்கு வந்து ஃபுட் கொடுத்தேன், எயிட் ஓ கிளாக் கொடுத்தேன், நைன் ஓ கிளாக் கொடுத்தேன், லெவன் தேர்ட்டிக்கு ஸ்நாக்ஸாக வந்து இதெல்லாம் கொடுத்தேன். ஆக்சுவலி அந்த குழந்தை இவ்வளோ தான் சாப்பிடும். ஆனால் அவங்க பிளேட் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளேட்டில் நிறையா போர்ஷன்ஸ் இருக்க மாதிரி காட்டுவாங்க. அந்த குழந்தை மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் அவ்வளோ ஃபுட்டையும் சாப்பிடுமானா சாப்பிடாது, அது எல்லாத்தையும் சாப்பிடுமானாலும் சாப்பிடாது. ஸோ நான் என்னென்னலாம் கொடுத்தேன் அப்படிங்கிறத இவங்க வீடியோவாக போடுவாங்க. இதை பார்த்து எனக்கு தெரிஞ்ச சில பேரண்ட்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து பண்ணாதீங்க. குழந்தைக்கு பசிக்குது, குழந்தைக்கு வேணும் அப்படின்னா குழந்தைக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுக்கலாம். சப்போஸ் சாப்பிட்லினா குழந்தைக்கு ஏதாவது வேறு பொருள் கொடுக்கணும். இப்போ எக்கு சாப்பிடல அப்படின்னா ஸோ ஆல்டர்னேட்டிவ்ஸ் ப்ரோட்டீன் ரிச் இருக்க மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். அது மாதிரி யோசிச்சு கொடுக்கலாம். குழந்தைக்கு கொஞ்சம் நாள் ஆக ஆக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மற்ற குழந்தை என்ன சாப்பிடுதோ அது என் குழந்தையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் யூனிக். என் குழந்தை வேறு மாதிரி இருக்கும், உங்கள் குழந்தை வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட் வந்து வேறு. அது தெரியாமல் என் குழந்தை பண்ணுறதெல்லாம் உங்கள் குழந்தை பண்ணணும்னு நானும் போஸ்ட் போட முடியாது, வீடியோஸ் போட முடியாது. அதே மாதிரி உங்கள் குழந்தை பண்ணுறதெல்லாம் என் குழந்தை பண்ணணும்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷனும் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து கிளியராக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குழந்தைங்க வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஸ்போர்ட்ஸில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நம்ம குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. ஸோ அந்த குழந்தை ஸ்போர்ட்ஸ் போகுதுன்னா நம்ம குழந்தைய ஸ்போர்ட்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைக்கு வந்து ப்ரெஷரைசேஷன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா யூடியூப்ஸில் நிறையா பேர் வந்து நான் குழந்தைய காலையில் இத்தனை மணிக்கு எழுப்பி விட்டேன், குழந்தை வந்து காலைல வந்துட்டு அவங்க அப்பாவோட வாக்கிங் போயிட்டு வந்துச்சு, பையனோ பொண்ணோ, ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வாக்கிங் போயிட்டு வந்தாங்க, வந்துட்டாங்க. இப்போ அவங்கள அவங்களுடைய லஞ்ச் பேக்கு ஸ்கூல் பேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டாங்க, அவங்களே குளிச்சுட்டாங்க, அவங்களே யூனிஃபார்ம் போட்டாங்க, வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. இப்போ ஈவினிங் வந்துட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் போனாங்க, வந்தாங்க. அதே மாதிரி டான்ஸ் கிளாஸ் போனாங்க, வந்தாங்க. ஸோ இதையும் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருப்பாங்க. இதையும் பார்த்து நிறையா பேரண்ட் ட்ரிகர் ஆகி அவங்களுடைய பசங்களை வந்து ப்ரெஷரைசேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதையும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அவங்க போடுற எல்லாத்துக்கும் நம்மளும் நம்ம குழந்தைய அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியாது. அதனால் வந்துட்டு நம்மளுடைய பசங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்ம தான் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு குழந்தைட்டு இன்னொரு குழந்தை டிஃப்ரெண்ட்டு, ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு விஷயம் பிடிக்காது. ட்வின்ஸாகவே இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு யூடியூபர் வந்து அவங்க ஒரு டென் மந்த்ஸ் பேபிக்கு வந்து இதை கொடுக்குறோம், என் குழந்தைக்கு வந்து நான் இப்பயே வந்து படிக்கிறதுக்கு சொல்லித்தரேன், எழுதுறதுக்கு சொல்லித்தரேன், என் குழந்தை இப்போ இந்த விஷயம்லாம் பண்ணுது அப்படின்னு ஏதாவது போட்டாங்க அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு குட்டி பாப்பா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேபி வந்துட்டு நிறையா பிக்சர்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்னு சொன்ன உடனேயே, அது வந்து ரெக்கார்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகிருச்சு அப்படின்னா, இதுக்கு தனியாக வந்து கிளாஸ் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம் சிக்ஸ் மந்த்ஸ் பேபியாக இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். நம்ம இதெல்லாம் பண்ணியிருப்போமா? கிடையாது. ஆனால் இன்றைக்கி அந்த வீடியோஸ் அந்த பொண்ணு இப்படி பண்ணோன்னே என் குழந்தை இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். Not only that, இப்போ ப்ரீவியஸாக பார்க்கும்போது ப்ரெக்னென்சி கிளாஸஸ்ன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி எந்த பக்கம் திரும்பினாலும் ப்ரெக்னென்சி கிளாஸஸாக தான் இருக்குது. ஸோ இதுவுமே வந்துட்டு மணி லூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ப்ரெக்னென்சி கிளாஸஸில் வந்து பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கேட்டாவே நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க. நமக்கு ஏதாவது கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக வந்து நமக்கு ஒரு அசிஸ்ட் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு நிறையா சைக்காலஜிஸ்ட் அண்ட் சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க. நம்ம அவங்கள போய் ஃபாலோ பண்ணலாம். எக்ஸசைஸ் என்ன பண்ணணும்னு உங்களுடைய கைனகாலஜிஸ்ட்டை கேட்டாவே அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து parenting கிளாஸ் parenting கிளாஸ்ன்னு தனியாக ஒன்று நடத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டு ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்சிங் வந்து நம்ம சொசைட்டியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எதுலையாவது நீங்கள் வந்து இருக்கீங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃபாலோ பண்ணாங்களாலும் அதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்கள். எப்பயுமே வந்துட்டு என் குழந்தை உங்கள் குழந்தை மாதிரி இருக்காது, உங்கள் குழந்தை என் குழந்தை மாதிரி இருக்காது. ரெண்டு குழந்தைங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். என் குழந்தை ஒரு விஷயத்தில் மேஜராக இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தை ஒரு விஷயத்தில் மேஜராக இருக்கும். என் குழந்தைக்கு ஒரு விஷயம் வராது அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த விஷயம் வரும். உங்கள் குழந்தைக்கு அந்த விஷயம் வராதுன்னா என் குழந்தைக்கு அந்த விஷயம் வரும். இது எல்லாத்துக்குமே பொது, இதுதான் நேச்சர். ஸோ ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்சிங்கில் போய் சிக்கிக்காமல் அடுத்தவங்க அவங்க குழந்தைய வந்து ஸ்கேட்டிங் அனுப்புகிறாங்க, அடுத்தவங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க, அடுத்தவங்க வந்துட்டு குழந்தைய வச்சுருந்தாலும் நிறையா குக் பண்ணுறாங்க, வீட்டை நீட்டாக வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் வந்து திங்க் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு நியூ மா நியூ பார்ன் பேபிஸ் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த மதருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கும். அதோட வந்து லெவல் தான் வந்து டிஃப்ரென்ஸ் வேரியேஷனில் இருக்கும். ஸோ ஒரு சிலர் கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நிறையாவே இருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் அடுத்தவங்க அவங்களால செய்ய முடிஞ்ச விஷயத்த என்னால் ஏன் செய்ய முடியல, அவங்களும் குழந்தைய வச்சுருக்காங்க, நானும் குழந்தைய வச்சுருக்கேன், அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா யூடியூபர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க அப்படின்னாலே வந்துட்டு ஓரளவுக்கு ஏர்னிங் வரும். ஸோ அவங்க ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு செட்டில் ஆகிருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூட மெய்டு வச்சுக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ மெய்டு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து வீடியோஸ் போடுவாங்க. வீடியோஸ் போடும்போது ஒரு சில ஒரு சில கிளிப்பிங்ஸ் தான் காட்டுவாங்க. அதை அவங்க எப்போ எடுத்தாங்க எப்படி எடுத்தாங்கிறது ரெண்டாவது, எத்தனை மணிக்கு எடுத்தாங்கிறதும் தெரியாது. அடுத்து அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் நிறையா இருக்கும். குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, இல்லை குழந்தைக்கு யாராவது வந்து கேர்டேக்கர் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி வலுக்கட்டாயமாக ஒரு சிலர் போடுறாங்க. ஏன் அப்படின்னா ஃபோ மோஸ்ட்லி பார்த்தோன்னா பேமெண்ட்டுக்காக, இன்னொன்று பார்த்தா வியூஸ் போகும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்காக போட்டுட்ருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்பாதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்சிங். ஸோ இந்த ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்சிங்கை வந்து நம்பி அவங்களால முடியுது நம்மளால முடியலன்னு நினைக்காதீங்க. ஒரே விஷயந்தான், நம்ம குழந்தைங்கள வளர்த்துறோம், வீட்டை வளர்த்தல. இதை மைண்டில் நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணிக்க மாட்டோம். நம்ம வீடு வந்து மியூசியம் மாதிரி இருக்கிறதும் சந்தைக்கடை மாதிரி இருக்கிறதும் எப்படியோ இருந்துட்டு போகுது. நம்ம குழந்தைங்கிட்ட குவாலிட்டியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோமா, நம்மளுக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் இருக்கா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் கரெக்டாக இருக்கா, கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே ஒழிய அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்க நினச்சிங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய சொல்கிறதோட வேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னாலோ அது நமக்கு சூட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு parenting பற்றின டவுட்ஸ், அப்படி இல்லைன்னா குழந்தைக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுங்கிற டவுட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா ஒன்று பீடியாட்ரிஷியனோட சேனல்ஸ் ஏதாவது இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக உங்கள் குழந்தைய தூக்கிட்டு பீடியாட்ரிஷியனை போய் பாருங்கள். அவங்க பேபியை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே வந்து உங்களுடைய குழந்தையோட புக்லேயே வந்து கன்சல்டேஷன் புக்லேயே வந்து எழுதி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு சார்ட்டே கொடுத்துறாங்க. எப்படி வந்துட்டு வேக்சின் சார்ட் வந்து இருக்கோ அதே மாதிரி குழந்தைக்கு எந்தெந்த மந்தில் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்க்கும்போது உங்கள் குழந்தைக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத அவங்களே சொல்லிடுவாங்க. அதை விட்டுட்டு ஃபால்ஸ் இன்ஃப்ளூயன்சிங் பண்ணக்கூடிய, குறிப்பாக யூடியூப்பில் வந்து நியூ மதர்ஸ் போடக்கூடிய வீ வீடியோஸை நம்பி எந்த விஷயமும் பண்ணாதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.